பெரும்பாலும் வந்து இந்த யூஎஸ் இன்ட்ரெஸ்ட் ரேட்ஸ் வந்து லாஸ்ட் கப்புள் ஆஃப் இயர்ஸாக கொஞ்சம் ஹையாகவே இருக்குன்னு ஒரு இன்வெஸ்டர்ஸ் குளோபலி எதிர்பார்க்குறாங்க. ஐ மீன், பார்த்துட்டு இருக்கோம். இன்ஃபேக்ட் யூஎஸ் பிரசிடென்ட்டும் லாஸ்ட் மெனி அனௌன்ஸ்மெண்ட்ஸில் வந்து இன்ட்ரெஸ்ட் ரேட் குறையணும் குறையணும்னு எதிர்பார்க்குறாரு. ஃபெட் சேர்மன் ஒன்றும் அதுக்கு அதுக்கு இன்னும் அக்ரி பண்ணல. But more and more experts வந்து என்ன எதிர்பார்க்குறாங்கன்னா, இன்ட்ரெஸ்ட் ரேட்ஸ் குறையத்தான் போகிறது யூஎஸ்லேயும். எஸ்பெஷலி இந்த கான்ஃப்ளிக்ட்டு, இந்த டேரிஃப் இஷ்யூஸ்லாம் செட்டில் ஆக ஆக இன்ட்ரெஸ்ட் ரேட் குறையறதுக்கு நல்ல வாய்ப்பு இருக்குது. ஸோ அந்த கான்டெக்ஸ்டில் வந்து இன்வெஸ்டர்ஸ்க்கு நிறைய கேள்வி இருக்குது. இந்த மாதிரி என்ன இன்ட்ரெஸ்ட் ரேட் யூஎஸில் இன்ட்ரெஸ்ட் ரேட்டு குறைச்சதுன்னா குறைஞ்சதுன்னா அதனோட இம்பேக்ட் என்னன்னு. பட் பெரும்பாலும் ஒரு பிரே பேசிக் இன்ஃபர்மேஷன் என்னென்னா, யூஎஸ் வந்து is a very large economy. அதனுடைய பாதிப்பு வந்து எல்லா குளோபலி இருக்கும். யூஎஸ் ரேட்டை குறைச்சதுன்னா across the world interest rates குறைச்சி தான் ஆகணும். ஸோ அந்த ஒரு குளோபலாக இன்ட்ரெஸ்ட் ரேட் குறையிற சினாரியோ நடக்கும், நம்ம எல்லாரும் பார்ப்போம். அந்த மாதிரி ஒரு சினாரியோவில் இந்தியன் மார்க்கெட்டை சார்ந்த ஒரு இன்வெஸ்டருக்கு என்ன பாதிப்பு இருக்குன்றது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதில் சில கேள்விகள் நான் வந்து try I'm gonna try and answer. ஒரு யூஎஸில் ஃபெட் ரேட் இன்ட்ரெஸ்ட் கட் வந்து will it create a fresh rally? நிஃப்டியில் வந்து ரேலி இருக்குமா? Bank Nifty and mid cap ஸ்டாக்ஸில் ஒரு ரேலி இருக்குமான்னு கேட்டிருக்காங்க. ஜென்ரலாக வந்து இன்ட்ரெஸ்ட் ரேட்ஸும் ஈக்விட்டி மார்க்கெட்டும் இன்வர்ஸாக ஆக்ட் ஆகும். இன்ட்ரெஸ்ட் ரேட் குறைய குறைய ஈக்விட்டி மார்க்கெட் கொஞ்சம் ஜாஸ்தி ஆகும். இன்ஃப்ளோ இன்டு ஈக்விட்டிஸ் கொஞ்சம் ஜாஸ்தி ஆகும். ஜென்ரலாக தான் பிரின்சிபல். அதே மாதிரி when interest rates moves up, equity market குறையும். ஸோ இத்தனை நாளாக வந்து although equity market has been doing well, foreign institutional investors வந்து பல பல பில்லியன்ஸ் ஆஃப் டாலர்ஸ் வந்து இந்தியாவிலேருந்து எடுத்துன்னு போயிருக்காங்க அமெரிக்காவுக்கு. They've taken it back to America. In யூஎஸ்ல இன்ட்ரெஸ்ட் ரேட் குறைஞ்சதுன்னா அந்த யூஎஸ் இன்வெஸ்டர்ஸ்லாம் திருப்பி வருவாங்க இமர்ஜிங் மார்க்கெட்ஸை நாடி. அதனால் இந்தியாவுக்கும் அதுக்கு அதனால ஒரு நல்ல ஒரு அலோகேஷன் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ என்ன சொல்ல வரேன்னா, Nifty and bank Nifty rally டெஃபினட்டாக நடக்கும். பேங்க் நிஃப்டி ஏன்னா லோவர் இன்ட்ரெஸ்ட் ரேட்ஸ் ஜென்ரலாக ஒரு பேங்கிங் பிஎன்எல் அக்கௌண்ட்டுக்கு ஒரு நல்ல ஒரு சாதகமாக இருக்கும். நல்ல ப்ராஃபிட்ஸ் ஜெனரேட் பண்ண முடியும், because borrowing rate லோவராக இருதுன்றதுனால. மிட் கேப் ஸ்டாக்ஸுக்கும் கொஞ்சம் பெனிஃபிட் இருக்கலாம். எனக்கு ஸ்பெசிஃபிக்காக மிட் கேப்போட என்ன ஒரு லாஜிக்ன்றது I'm not able to make out clearly. But டெஃபினட்டாக நிஃப்டியும் பேங்க் நிஃப்டிக்கும் ஒரு நல்ல ஒரு பெனிஃபிட் கிடைக்கும் இன்ட்ரெஸ்ட் ரேட் குறைஞ்சதுன்னா ஃபெட்ல. இந்த குளோபல் இன்ட்ரெஸ்ட் ரேட் விழறதுனால ஃபாரின் இன்ஸ்டிடியூஷனல் இன்வெஸ்டர்ஸோடைய ஸ்டான்ஸ் என்ன இருக்கும்னு கேட்டிருக்காங்க. எஸ்பெஷலி இமர்ஜிங் மார்க்கெட்ஸ் பார்த்தீங்கன்னா, எஸ்பெஷலி இந்தியா மாதிரி ஒரு மார்க்கெட் பார்த்தீங்கன்னா, லாஸ்ட் கப்புள் ஆஃப் இயர்ஸில் நெட்டாக ஃபாரின் இன்ஸ்டிடியூஷனல் இன்வெஸ்டர்ஸ் பணத்தை வெளில தான் எடுத்துன்னு போயிருக்காங்க.
அந்த ஒரு ரோல் ரிவர்ஸ் ஆகிறதுக்கு ஒரு நல்ல சான்ஸ் இருக்கும் யூஎஸ்ல இன்ட்ரெஸ்ட் ரேட். ஏன்னா இன்ட்ரெஸ்ட் ரேட் குறைய குறைய they have to look at making that return elsewhere. அந்த ரிட்டர்னை வெளில எதிர்பார்க்கறது போது இந்தியா மாதிரி ஒரு market is a fantastic opportunity for them. So Indian மார்க்கெட்டில் ஒரு நல்ல இன்வெஸ்ட்மெண்ட், ஃபாரின் இன்ஸ்டிடியூஷனல் இன்வெஸ்டர்ஸ் வரத்துக்கு நல்ல வாய்ப்பு இருக்குது. Can be good trigger for that. Fed rate வந்து கோல்டு ப்ரைஸஸை வந்து ஆல் டைம் ஹைக்கு புஷ் பண்ணுமான்னு கேட்டிருக்கிற ஒரு ஒரு இன்வெஸ்டரு. என்னோட அபிப்பிராயத்தில் வந்து கோல்டும் இன்ஃப்ளேஷனும் will travel in the same direction. Inflation ஜாஸ்தி ஆக ஆக கோல்டு ப்ரைஸும் பெரும்பாலும் ஜாஸ்தியாக இருக்குது. இத்தனை நாளாக அப்படி தான் பார்த்துருக்கோம். இன்ட்ரெஸ்ட் ரேட் குறையிறதுனா it means that inflation is down. அதனால தான் இன்ட்ரெஸ்ட் ரேட்டும் குறையிறது. அப்படி போனீங்கன்னா, அந்த லாஜிக்கலாக பார்த்தீங்கன்னா, gold prices cannot keep going up at the same rate. So inter fed rate cut பண்ணுறதுனால கோல்ட் ப்ரைஸ் பெருசாக இன்க்ரீஸ் ஆகுன்றது எனக்கு தோணலை. In fact, it either it be neutral, ஒரு இம்பேக்டும் இருக்காது, இல்லை it can be negative to gold also. ஏன்னா இன்ட்ரெஸ்ட் ரேட் குறையறதுனால people can move from gold to equities, because equity could be a better better asset கிளாஸ்ன்ற ஒரு வாய்ப்பு இருக்கலாம். So anything is possible. ஒரு இந்தியன் பாரோவர், ஒரு இஎம்ஐ கட்டுற ஒரு நடு நடு தர இன்வெஸ்டர் இல்லை ஒரு பர்சனல் லோன் எடுத்த ஒரு இன்வெஸ்டர் இருக்கலாம், இஎம்ஐ குறையறதுக்கு வாய்ப்பு இருக்கான்னா அவசியம். டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸில் இன்ட்ரெஸ்ட் ரேட் குறைய குறைய அவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி, அவங்களோட இன்ட்ரெஸ்ட் ரேட்டும் குறையறதுக்கு நல்ல வாய்ப்பு இருக்குது, இஎம்ஐஸும் குறையறதுக்கு நல்ல வாய்ப்பு இருக்குது டெஃபினட்டாக. டாலர் வந்து இன்னும் வீக்கன் ஆகுமா ஆஃப்டர் the rate cut அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஜென்ரலாக யூஎஸ்ல இன்ட்ரெஸ்ட் ரேட் கட் பண்ணாங்கன்னா அதுலேருந்து நிறைய பணம் வந்து எஃப்ஐஐஸ், நான் சொன்ன மாதிரி இந்தியா அண்ட் எமர்ஜிங் மார்க்கெட்ஸை நோக்கி வரும். அந்த மாதிரி ஃபண்ட்ஸ் வந்தாலே யூஎஸ் கரன்சியோடைய டிப்ரிசியேஷன் நின்றுட்டு it will start appreciating a little bit. அந்த ஒரு வாய்ப்பு டெஃபினட்டாக அந்த ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது. We expect that to happen. So U S dollar weaken ஆகிறதுக்கு நல்ல வாய்ப்பு இருக்குது. இப்போ சமீப காலத்தில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு தொண்ணூறு ரூபாய் வரைக்கும் இந்தியன் ருபி வீக்கன் ஆச்சு. அது கொஞ்சம் வந்து ஸ்ட்ரெங்தன் ஆகி ஒரு எண்பத்தெட்டு ரூபாய்க்கு வரைக்கும் போகலாம், if interest rate சிக்னிஃபிகண்ட்டாக யூஎஸில் குறைஞ்சதுன்னா. அதனால் வந்து இந்தியன் எக்ஸ்போர்ட்ஸுக்கு என்ன பாதிப்புன்னு கேட்டிருக்காங்க. இந்தியன் எக்ஸ்போர்ட்ஸ் பெரும்பாலும் வந்து ருபி வீக்கானா தான் பெனிஃபிட் ஜாஸ்தி ஆகும். ருபி ஸ்ட்ரெங்தன் ஆச்சுன்னா it's not good for the Indian exports, but I'm sure they will manage. அவங்க they will manage the currency arbitrage, many of them. But definitely dollar weaken ஆச்சுன்னா it's not good for Indian exports. So இன்னொரு கேள்வி வந்து இன்வெஸ்டர்ஸை வந்து எஸ்ஐபி பண்ணுற இன்வெஸ்டர்ஸ்க்கு இந்த மாதிரி இன்ட்ரெஸ்ட் ரேட் குறைஞ்சதுன்னா, ஃபெட் ரேட் குறைஞ்சதுன்னா, இது வந்து ஒரு நல்ல வாய்ப்பாக அவங்களுக்கு எஸ்ஐபி பண்ணுறதுக்கு, மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு ஒரு நல்ல Is it a good time to ரீஸ்டார்ட்னு கேட்டிருக்காரு. டெஃபினட்டாக. ஸோ ஜென்ரலாக லோ இன்ட்ரெஸ்ட் ரிஜீம்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு கப்புள் ஆஃப் குவார்ட்டர்ஸ் வரும். எப்போவுமே இன்ட்ரெஸ்ட் வந்து ஆஹ், ஒ- ஒரு மா மாற்றி மாற்றி இருக்காது. ஒரு டைமில் குறைஞ்சதுன்னா அட்லீஸ்ட் ஒரு ஃபோர் குவார்ட்டர்ஸ், சிக்ஸ் குவார்ட்டர்ஸ் அந்த ஒரு லோவர் ட்ரெண்டில் தான் இருக்கும். ஸோ இந்த மாதிரி ஒரு சீக்வன்ஸில் தான் அடுத்த புல் ரன் ஆரம்பிக்கும். நான் சொன்ன மாதிரி lower interest rate benefits the stock market. So it's a good time to have exposure to stock market. So I think it's a good idea to increase S I Ps, to be in the market when interest rates are moving down. So இதெல்லாம் தான் கேள்வி. ஒரு ஃபெட் இன்ட்ரெஸ்ட் ரேட்டை நாளைக்கு குறைச்சா அதனால் இந்தியன் இன்வெஸ்டர்ஸ்க்கு என்ன பாதிப்புன்னு கேட்ட கேள்விக்கெல்லாம் I hope we have covered all the answers. These are the answers that we had.